Thaiveedu, January இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இது கதையல்ல கண்மணியே. எழுதியவர் ஆனா கந்தசாமி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. சின்னி விரலின் நுனி கணு அளவுதான் இருக்கும். கழுகு கண் இருந்தால்தான் மனித கண்களுக்கு அந்த புழு தெரியும். அதன் அணுக்கம் அதன் செவிகளையே தொடுவதில்லை. இந்த சீத்துவக்கேட்டில் அது புலம்பி என்ன, கூவி அழுதென்ன? அதை படைத்த கூறுகட்ட பரமனுக்கே அது வெளிச்சம். அவனுக்கென்ன? முக்கண்ணன். கண்ணிருந்தும் குருடராய் வாழ்வோரை படைத்த முக்கண்ணன். ஏனென்று கேட்டால் நெற்றிக்கண்ணை திறப்பான். அதில் பட்டதெல்லாம் பஸ்பமாகிவிடுமாம். உருப்படுமா உலகம்? மன்பதை காலகாலமாய் குடியிருக்க குன்றுமணி நிழலின்றி கழிவு கால்வாய்களில், துருமணத் துளைகளில், பள்ளத்தாக்குகளின் நிழல்களில் குடும்பம் நடத்தி விந்தணுக்களை விரயம் செய்து வீணாய்ப் போவது இந்த பாழாய்ப்போன இறைவனாருக்கு தெரியாதா? தெரியும். ஊனக்கண் இரண்டுடைய எமக்கு இந்த விண்ணாணங்கள் விவரமாய் தெரியும் போது முக்கண்ணன் அவனுக்கு இதன் சூட்சுமங்கள் தெரியாதா என்ன? கல்லினுள் இருப்பதையும் கருப்பைக்குள் துடிப்பதையும் காவாந்து பண்ணி காத்தருளும் கர்த்தாவுக்கு இது புரியாதா? புரியும். நன்றாகவே அவன் அறிவான். இந்த புழுவுக்கு ஊசி முனியளவு விழிகள் இரண்டையும் படைத்தவனும் அவன்தான். அதன் பார்வை புலத்தை மட்டுப்படுத்திய மாயக்கரங்களும் அவனுடையதே. மனிதர்களின் மனசில் ஊறிப்போன ஓர வஞ்சனையின் ஊற்றுக்கண்ணும் அவனே. பழி ஓரிடம், பாவம் பிறிதோரிடம். இமயத்தின் உச்சியில் கண்மூடி கனாக்கண்டு காலத்தை வீணடித்தால் காரியங்கள் நடக்குமா? விஸ்வாமித்திரனும் மானிடந்தானே, கடவுளுடைய படைப்புத்தானே. அவனுடைய சந்ததிகள் வழக்கொழிந்து போயினரா? இல்லை, வாழ்கிறார்கள். இறைவா, ஒளித்தோடி திரிவதுதானே உன் வரலாறு. கஞ்சா புகை மூட்டத்தில் உனக்கு கண்ணும் மங்கல், கருத்துகளும் புரிவதில்லை. இந்த சீர்கேட்டில் சடங்குப்படி மூன்று மனைவிமார். ஒருத்தி சிவப்பி, அடுத்தவள் அடுப்புக்கரி. நீயோ சுடுகாட்டு சாம்பரில் கிடந்து புரண்டுவிட்டு குளிக்காமலே வந்து அவர்களுக்கு நடுவில் படுப்பாய். அது அப்பெண்களுக்கு பழகி போய்விட்டது. மூன்றாம் அவள் கங்கை, பரிசுத்தமானவள். அவள் தலைவிதி உன்னிடம் சிக்கிக் கொண்டாள்.
உனக்கு நன்றாகவே தெரியும், கண்களில் ஆமணக்கெண்ணெயூற்றி எத்தனை சிவராத்திரிகள் விழித்திருந்தாலும் அவள் உன்னை உச்சிவிட்டு ஓடிப்போய் விடுவாள் என்பது. நீ என்ன செய்தாய்? சடை பிடித்து பிரிபிரியாய் தொங்கி சிணி மணக்கும் உன் உச்சந்தலை மயிரை சும்மாடாக்கி அதற்குள் அவளை சிறை வைத்தாய். அவள் சிந்தும் கண்ணீர்தான் கங்கை நீராய் பிரவகித்து பாய்வதாய் ஐதீகம். இந்த கங்கை நீரினாலாவது உன் பாவங்களை கரைத்துக் கொள்ளக்கூடாதா? தண்ணீர் என்றால் உனக்கு ஒவ்வாமை. ஏன் சிவனே? படைத்தவனை நொந்து என்ன பயன்? பாவம், இந்த புழுவுக்கு சொல்லிக் கூப்பிட ஒரு பெயர் இல்லை. சிலவேளை மிருக உடற்கூறு விற்பன்னர் எழுதிய சாஸ்திரங்களில் ஏதாவது மூலையில் பூத கண்ணாடியின் துணையுடன் துழாவினால் கிடைக்கக்கூடும். அதற்கும் உத்தரவாதம் இல்லை. பெயரா முக்கியம்? புழு என்ற பொது பெயருக்குள் தான் எல்லாம் அடங்கிவிடுகின்றனவே. அப்பா அம்மா யார் என தெரியாது. அப்பா என்று யார் வந்து நின்றாலும் ஆதாரம் கேட்கும் உலகம் இது. அம்மாவை எங்கே தேடுவது? புல்லுப்பற்றைகளில்தான் இந்த புழுவின் சீவியம். அந்த பிரதேசத்தில் கைச்சிறங்கிய அளவு தோற்றம் கொண்ட சிட்டுக்குருவிகள் பல பகல் பன்னிரண்டு மணி நேரமும் கிண்டி கிளறி கொத்தி தின்று வயிற்றை நிரப்புகின்றன. இந்த அற்ப புழு சாமர்த்தியசாலிதான். அவற்றின் பார்வையில் சிக்கப்படாமல் எப்படியோ தன்னை தாக்காட்டிக் கொள்கின்றது. கல்லினுள் தேரியையும் கருப்பையுள் முட்டையையும் காத்தருளும் அவன் திசையிலேயே பந்தை நகர்த்துவோம். பூமியின் அதிர்வை கொண்டும் அதன் மீது கவிகின்ற ஒளியின் உஷ்ணத்தை உணர்ந்தும் அது தன் அசைவை நிகழ்த்துவதாக நமக்கு தெரிந்த அற்ப சொற்ப விஞ்ஞான அறிவை ஆதாரம் காட்டலாம். அறிவு சம்பந்தமான உரையாடல்களில் எங்கள் மக்களுக்கு பெரிதும் அக்கறை இல்லை என்பதால் தப்பிக்க இது போதும். இந்த புழு எதைத்தான் சாப்பிடுகின்றது? பச்சையாய் தெரியும் எதையும் இது உணவாய் உண்டுவிடும். இந்த வியாக்கியானங்களை சுருக்கிக் கொண்டு கதைக்குள் செல்வோம். அன்று அந்த புலுனி குருவிக்கு தலை போகிற அவசரம். பனம் பொந்தில் பொத்தி வைத்திருந்த கூடு தவறி நிலத்தில் விழ செத்தவை போக எஞ்சிய நாலு குஞ்சுகளும் ஆவாவென்று பசியில் காந்திக் கொண்டு கிடக்கின்றன.
சத்தம் போட்டு குடியிருக்கிற கூட்டை எதிரிகளுக்கு காட்டிக் கொடுத்துட வேண்டாம் என்று எச்சரித்து விட்டுத்தான் புலுனி இரை தேடி புறப்பட்டிருந்தது. இன்னும் இரைகள் சிக்கவில்லை. போக தாமதமானால் குஞ்சுகள் கீச்சிடத் தொடங்கிவிடும். இந்த சத்தம் பருந்துக்கும் கேட்கலாம், பாம்புக்கும் கேட்கலாம். வாழும் கணம் ஒவ்வொன்றிலும் மரணத்துக்கு உச்சா காட்டித்தான் பிழைக்க வேண்டியிருக்கின்றது. மனிதரைப் போல் தன் தலைவிதியை நொந்து புலம்ப புலினிக்கு யாரும் சொல்லித்தரவில்லை. குஞ்சுகளுக்கு பசி. புலுனி தாயாகி நின்று இரையை தேடியது. சிட்டுக்களுக்கு போக்கு காட்டிய புழுவால் புலினியிடமிருந்து தப்ப முடியவில்லை. புழுவை புலுனி தன் கொடுப்பிற்குள் அதக்கிக் கொண்டு இறக்கை விரித்தது. நாலு சீவன்களுக்கும் இதனை எப்படி பகிர்வதென்பதே அதன் இக்கணத்து கவலை. மேலும் சில பூச்சி புழுக்களை சேகரித்த பின்தான் பனம்பொந்து பக்கம் தலை காட்டலாம். புலுனியின் இரை தேடல் தொடர்ந்தது. ஓர் ஆலமரத்துக்கு கீழே கபில நிறத்தில் ஒரு கும்புடு பூச்சி இரண்டு கால்களில் நிமிர்ந்து நின்று இரு கைகளையும் துடைத்தபடி உண்ண என்ன கிடைக்குமென்று துளாவிக் கொண்டிருந்த காட்சி புலுனியின் கண்ணில் பட்டது. கும்புடு பூச்சியின் வீச்செல்லைக்கு வெளியே வந்தமர்ந்த புலுனி நின்று நிதானித்தது. கும்புடு பூச்சிகள் பல வகை. பச்சை நிறத்தில் ஒரு பாவப்பட்ட கும்புடு பூச்சி ஊரெல்லாம் பிரபலம். கபில நிறத்து கும்புடு பூச்சி உயிர்கொல்லி. இது ஒரு ஆபத்தான வஸ்து. அதை பூச்சி என்று அழைப்பதே தவறு. இதன் உணர்கொம்பின் விஷம் பாம்புகளை கூட கொல்லும். தன் விஷத்தை கொட்டி கொன்று சிறிய மிருகங்களையே இது தின்னவல்லது. இக்காட்சிகளை காணொளிகளில் காணலாம். இது மனிதர்களுக்குத்தான் புதினமும் வியப்பும். உயிரினங்கள் அனைத்தும் உணர்ந்த உண்மை இது. எல்லா விலங்குகளுக்கும் உள்ளுணர்வாலும் மரபு கூறுகளாலும் கும்புடு பூச்சியை துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று புறங்காட்டும். தத்தம் உயிர் வாழ்தலுக்கு இது கோழைத்தனமல்ல, இயற்கை அளித்த பாதுகாப்பு கவசம். புலுனி யோசித்தது. மூளை கெட்டதனமாய் போய் மாட்டிக்கொண்டால் நாமே அதற்கு வாழை இலை புரியாணியாக மாட்டிக்கொள்வோம். புலினி மனசுக்குள் சலனம். கொடுப்புக்குள் இருக்கும் புழு குஞ்சுகளுக்கு போதாது. இதையும் மடக்கி போட்டால் நாலு குஞ்சுகளும் சில நாட்களுக்கு அணுக்கம் காட்டாமல் நிம்மதியாய் கிடக்குமே. தலைவிதி என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, சகல ஜீவராசிகளுக்கும் பொதுவானதே. இன்று புலுனியின் தலைவிதியை எழுதிச் சென்ற எழுதுகோலின் உயிர் திரவம் தீந்து போயிருக்க வேண்டும்.
புலுனி கும்புடு பூச்சியைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு எல்லையை நிர்ணயித்துக் கொண்டு நிலத்தில் சில வட்டங்களில் நடைப்பயிற்சி செய்தது. கும்புடு பூச்சியின் நிலையில் மாற்றமில்லை. அது தனக்கான இரையாய் புலுனியை கருதி கொண்டது. மோன நிலையில் நின்றபடி கைகளை தேய்த்தது. இரைகள் கிட்டாத வேளைகளில் தானியங்கியாக தலையைச் சுழற்றி எல்லா திக்குகளையும் நோட்டம் விடுவது அதன் இயல்பு. புலுனி தன் பாதுகாப்பு பரப்பை மேலும் விரிவுபடுத்தியது. கும்புடு பூச்சி முதலில் தாக்குதலை தொடுத்தாலும் தப்பியோடக்கூடிய பகுதியில் நின்று கொண்டு கும்புடு பூச்சி அசரும் ஒரு கணத்துக்காக காத்து நின்றது. வானத்தின் நீலத்தை கருமுகில் மறைக்க குளிர்காற்று சில்லென்று வீசியது. மழை வருவதற்கான அறிகுறி. இனி குஞ்சுகள் குரலோங்க துவங்கும். இது விரோதிகளுக்கு வரவேற்பு வளைவு வைப்பதை போன்றது. கொடுப்புக்குள் சேகரிக்கப்பட்ட புழு புலுனியின் உமிழ்நீரில் கரைந்து மிதந்து கொண்டிருந்தது. செல்லமாய் வளரும் குஞ்சுகள். உணவு ஈரலிப்பாக இருந்தால் உண்ணுமோ தெரியவில்லை, துப்பிவிடவும் கூடும். புலுனி இறக்கைகளை கோதி விரைந்து பறப்பதற்கான தயார் நிலையில் காத்திருந்தது. கும்புடு பூச்சி சலனமின்றி புலுனியின் பதட்ட நிலையை ரசித்தபடி, வாடி மவளே, உன்னை போல எத்தனை பேரை பார்த்திருப்பேன், நீ என்ற ஒரு கடிக்கு நின்று பிடிக்க மாட்ட. அதன் மனசுக்குள் ஏளனம் குதியாட்டமிட்டது. கண்கள் புலுனியில் நிலைக்க கைகளை அழுத்தி தேய்த்து, சனியனே, ஒன்றில் பறந்து போ, இல்லை என்ற எல்லைக்குள்ள கிட்டவா. அதன் பொறுமை நிகழ்தகவு எல்லியை தொட்டும் தொடாததுமான திரிசங்கு நிலை. அதுதான் புலுனிக்கு தேவை. காலத்தின் நகர்வு விசித்திரமானது. நினைத்தது நிலைக்காது, நினைத்து பார்க்காத ஒன்று நிகழ்ந்துவிடும். விசித்திரங்களின் விளையாட்டுத்தானே வாழ்க்கை. ஆலமரத்தின் அடிக்கிளையில் குந்தியிருந்து தன் இளமைக்கால இனிமைகளை இரை மீட்டிக் கொண்டிருந்த கிளப்பருந்தொன்றின் கிட்ட பார்வையில் பதட்ட நிலையில் அல்லாடிக் கொண்டிருக்கும் புலுனியின் காட்சி பனிப்புகாராய் நகர்ந்தது. வல்லமையில் கணிசமானவற்றை வயதால் இழந்திருந்த பருந்துக்கு காலுக்கடியில் காத்திருந்த புலுனி தேவர்கள் வழங்கிய விருந்தாய் தெரிந்தது. கணத்திலும் பாதி கணம்தான். புலுனியின் தலையை தன் கால் நகங்களால் கொத்திக்கொண்டு பருந்து லாவகமாய் காற்றில் ஏறியது.
புலுனி சேகரித்து வைத்திருந்த புழு பாதி வாயிலும் மீதி வெளியிலுமாய் தவித்தது. விதி தன் விளையாட்டை நிறுத்திய பாடில்லை. கிளப்பருந்து புலுனியை கொத்திய அக்கணத்தில் பருந்தின் கால்களில் பாய்ந்து தொற்றியிருந்தது கும்புடு பூச்சி. விழுந்த சில மழைத்துளிகளில் அனைத்தும் நனைந்தன. இப்போது எதுவும் எதற்கும் இரையாகவில்லை. ஆனால் எந்த பொழுதிலும் எதுவும் எதற்கும் இரையாகலாம். பனம் பொந்துக்குள் குஞ்சுகள் பசியின் தீனக்குரல் மற்றுமொரு பருந்துக்கும் கேட்கலாம். பாம்புகளும் உணரலாம். பாற்கடலில் பாம்பு மெத்தையில் பாய் விரித்து பாவையின் அணைப்பில் சுகித்திருக்கும் பரமனுக்கும் கேட்கக்கூடும். உதவிக்கு உடுக்கடிக்க யாருக்கு யாரை அனுப்புவாய் பராபரமே? நன்றி.